பெரியாருக்கு தேசபக்தி இல்லை, மொழிப்பற்று இல்லை, பெண்ணுரிமை சம்பந்தமான எந்த போராட்டத்திலையும் அவர் செய்யலை அப்படின்னு ஒரு பொதுத்தளத்தில் என்னோட நேருக்கு நேர் விவாதம் பண்ணுறதுக்கு தயாரான்னு கேட்குறாரு.
இல்லை இல்லை, இந்தியாவில் மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகின் முதல் ஃபெமினிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் தான். நீங்க அவர் பெண், நீங்க ரொம்ப அதிகமா படிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பெண் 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 ஏன் அடிமையானாலும் பெரியார் ஒரு புக் எழுதியிருக்காரு. சின்ன புக்கு தான். இப்படி இப்படி நரம்பு உடைக்கவெல்லாம் பேச வேண்டியதில்லை. சின்ன புக்கு, பொறுமையா ஒரு 5 நிமிஷம் உட்காந்து படிச்சா அது வந்து அந்த ஒரு புத்தகமே வந்து பெரியார் வந்து ஒரு பெண்களுக்காக, பெண் உரிமைக்காக எவ்வளவு நிக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால வந்து எதையுமே படிக்காம நான் வாதாட ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஆட்கள் அதிகமாகிட்டாங்க. 20,000 புக்கு படிச்ச ஒருத்தர் இந்த ஊர்ல தான் இருக்காரு. ஸோ அதனால வந்து பெரியாருங்கிறது ஒரு சிந்தனை, பெரியாருங்கிறது ஒரு தத்துவம். அதனால இந்த மண் இருக்கும் வரைக்கும் பெரியாரும் பெரியாருடைய தத்துவமும் சிந்தனையும் இந்த மண்ணில் நிலைத்திருக்கும். அதனால அதை வந்து யாராலும் ஒன்றும் அசைக்க முடியாது. இன்னைக்கு பெரியார் மேல கை வச்சதனுடைய பின் விளைவுகளை வந்து பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி. கேட்டுருங்க.
பெரியார் எழுதின நூல்கள், பேச்சுக்கள் எல்லாம் நாட்டுடைமையாக்காமல் திக அலுவலகத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. அது எல்லாரும் படிக்க வச்சாக்க நான் சொல்கிற உண்மை புழங்கும் அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. அது சம்மந்தமான உங்களுக்கு
இல்ல, பெரியாருடைய நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்படணுங்கிறதுல ஒண்ணும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா பெரியாருடைய நூல்கள் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட நூல்கள் அல்ல. இப்ப நானெல்லாம் இன்னைக்கு ஒரு பெண்ணா இருந்து இந்த மாதிரி நம்ம ஒரு துணிச்சலோட ஒரு நம்பிக்கையோட இங்க நிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மிக நிச்சயமா பெரியார் காரணம். ஸோ இந்த மாதிரி பல பேர் வந்து தமிழ்நாடு தாண்டியும் வந்து பெரியார் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. பெரியாருடைய கொள்கைங்கிறது கடவுள் மறுப்பு மட்டும் கிடையாது. பெரியார் பெண்ணியத்திற்காக, சமூக நீதிக்காக ஒரு கடுமையான ஒரு போராட்டங்களை இந்த மண்ணுல நடத்தியிருக்காரு. அவருடைய ஒரு தாக்கம் தான் இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு சமூக நீதிக்கான ஒரு போர்க்குரலா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இருக்குதுன்னா அதுக்கு பெரியாருடைய பங்களிப்பு வந்து நம்ம மறுக்க முடியாது. சில தற்குறிகள் வந்து பெரியாரை படிக்காம வந்து பாத்தீங்கன்னா திரள் நிதி திரட்டிக்கிட்டு அரசியல் பிழைப்பு நடத்துறவங்க எல்லாம் வந்து பெரியாரை மோசமா தான் பேசுவாங்க. நான் வந்து கன்சிஸ்டண்டா வந்து தொடர்ச்சியா வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்களை தவறாக வழி நடத்துறாரு. அவர் ஒரு தொடர்ச்சியா பொய் பேசுறாரு. குறிப்பா பெண்கள் விஷயத்துல தொடர்ச்சியா அவர் ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலையும் பேசக்கூடியவர் அப்படிங்கறத தொடர்ச்சியா வந்து பல வருடங்களா வந்து நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம சொல்றது கரெக்ட் தாங்கிற மாதிரி பல உண்மைகள் வந்து வெளிப்பட்டிருக்கு. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, ஒரு ஊடகத்துல வந்து சந்தோஷ்குமாருங்கிற ஒரு ஒளிப்பதிவாளர் எல்லா உண்மையும் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து எப்படி அவர் துப்பாக்கி பயிற்சி எடுத்துன்னு சொல்றது பொய்யிலிருந்து நான் ஆமக்கறி சாப்பிட்டது வரைக்கும் எல்லாமே பொய். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யின் பேர்ல கட்டமைக்கப்பட்டு ஒரு அரசியல் பிழைப்பு நடத்துறதுக்கான ஒரு இயக்கமாக அதை மாத்திருக்காருங்கிறத அவங்க வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. நான் வந்து சீமான் அவர்கள் மீது எனக்கு கடுமையான மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் சீமான் கட்சியில் இருக்கிற தம்பிகளை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா நம்ம தொகுதியிலே கூட நிறைய பேர் எனக்கு பர்சனலாக அவங்கள தெரியும். அவங்களாம் வந்து ஒரு தமிழ் தேசியம்ங்கிற ஒரு உண்மையான ஒரு கருத்தாக்கத்தை நம்பி ஒரு சீமான் அவர்களுடைய தலைமை எவ்வளவு ஒரு போலியான தலைமைன்னு தெரியாம, ஆனா ஒரு அது சொல்ற ஒரு தத்துவத்தை நோக்கி போனவங்க. அதனால அந்த தம்பிகளை பொறுத்த என்னுடைய கவலையே வந்து பல வருடங்களாக வந்து இந்த இவங்களாம் ஒரு நல்ல மனதுள்ள பிள்ளைகள், அவங்களாம் ஒரு கொள்கை பிடிப்போட இருக்கணும், நம்ம தமிழ் மண் அந்த மாதிரி தமிழ்நாடு தமிழ் மொழின்னு இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஸோ இவர்களை வந்து ஒரு மோசமாக ஒரு வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக சீமான் இருக்காரு. அதனால அவரை ஃபாலோ பண்ணி ஒரு தமிழ்நாட்டினுடைய ரொம்ப முக்கியமான அறிவார்ந்த துணிச்சல் மிக்க ஒரு தலைமுறை வந்து ஒரு தவறான பாதையில வழிகாட்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருந்தது. அதை தான் நான் தொடர்ந்து வெளிப்படுத்தியிருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு பொது வெளியில சீமான் அவர்களை பத்தி ஏராளமான எவிடன்ஸ் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நான் தம்பிகளுக்கு வைக்கிற வேண்டுகோள், இன்னியாவது நீங்கெல்லாம் சிந்திச்சு நீங்க என்ன கொள்கையை நம்புறீங்களோ அந்த கொள்கையை நீங்க நிச்சயமா கடைபிடிக்கணும். ஆனா இந்த மாதிரி ஒரு தவறான தலைவரால வழிநடத்தக்கூடிய பாதையில நீங்க நடக்கக்கூடாதுங்கிற ஒரு அன்போட வேண்டுகோளை உங்களுக்கு நான் வைக்கிறேன்.